அது எப்படி பங்கு Arun கூட வாரம் வாரம் சேர்ந்து பேர் பண்ணி பண்றவங்க அடுத்த நாளே Arun ஐ பத்தி ரொம்ப பெருமையா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஒண்ணு Arun ஐ கிரஷ்ன்னு சொல்றாங்க, அப்படி இல்லைன்னா Arun தான் இருக்கிறதுல பெஸ்டான பர்ஃபார்மர், ஐயோ வேற லெவல்ல பர்ஃபார்ம் பண்றேன்னு வேற லெவல்ல பர்ஃபார்ம் பண்றான்னு சொல்றாங்களே, அது எப்படி? எனக்கு ஒன்றும் விளங்கலையே. இது எனக்கு தெரிஞ்சு இவர் இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா வீட்டுக்கு போகும்போது வீட்டுல ஹார்லி இருக்காது. எனக்கு தெரிஞ்சு வீட்டுல ஹார்லி இருக்காது. ஹார்லி ஆல்ரெடி வர்ஷினி மேட்டர்ல டென்ஷன் ஆயிட்டு, அது உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். இந்த ஸ்கூல் டாஸ்க் அப்போ வர்ஷினி கூட தான் ஒரு பேர் மாதிரி பண்ணிருப்பாரு. வர்ஷினியை கரெக்ட் பண்ணோம், அதுதான் இவருக்கான டாஸ்கா இருந்துச்சு. அப்போ வர்ஷினியை பயங்கரமான ஃப்ளோட்டிங் ஸ்கில்ஸ் வச்சு பயங்கரமா ஃப்ளோட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. அந்த ஃப்ளோட்டிங் ஸ்கில் என்னாச்சு, கடைசியில வர்ஷினியே எனக்கு வந்து Arun மேல கிரஷ் வந்துட்டு, Arun எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் வந்துட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கே வெளியே ஹார்லி தலையில இருந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ரா ஒரு லவ் கண்டென்ட் வச்சு சர்வே பண்ண பாக்குறீங்களா, ஒருத்தர் வீட்டுக்குள்ள பயங்கரமா பண்ணிட்டு இருந்தா அவரை யூஸ் பண்ணுவீங்களா, காதல ஒரு கண்டென்ட்டா யூஸ் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு ஹார்லி கொந்தளிச்சிருப்பாங்க. அது நம்மளால பார்க்க முடிஞ்சு. ஹார்லி வேற லெவல்ல கொந்தளிச்சாங்க. அப்பவே நம்ம நினைச்சோம் ரைட் இது ட்ராக் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு, வேற ஏதாவது சம்பவம் பண்ணா அவ்வளவுதான் ஹார்லி வந்து அத்துட்டு போயிரும் நினைச்சா, இந்த வாரம் ராஜாங்கம் டாஸ்க்ல யாரு கூட பேர் பண்ணியிருந்தாரு? ஆனந்தி கூட. ஆனந்தி கூட பேர் பண்ணதான் பண்ணாரு, சும்மா பண்ணாரானா காதல் கண்டென்ட் புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு ஒரு மாதிரி ட்ராக் எல்லாம் எடுத்து கடைசியில கல்யாணம் ஆயிட்டு. யாருக்கு? Arun உக்கும் ஆனந்திக்கும் நேற்று கல்யாணமே முடிச்சு வச்சாங்க. சரி கல்யாணம் தான் முடிச்சு வச்சாங்க, அது கண்டென்ட் தானே பார்த்தா நேத்து நைட் எங்க அக்கா ஆனந்தி பத்தி பெருமையா பேசுறாங்க. என்ன ப்ரோ இது, எனக்கு ஒண்ணு விளங்காலையா ப்ரோ, எப்படி ப்ரோ இது? ஆனந்தி பெருமையா பேசுறவனுக்கு இவர் என்ன பண்ணாரு? ஆனந்தி என்ன சொல்றாங்கன்னா, ஆண்கள் என்ன பார்க்க போனா Arun தாண்டி செம பர்ஃபார்மரு, Arun வேற லெவல்ல பர்ஃபார்ம் பண்றாரு, Arun மாதிரி அவரு நமக்கு தெரியல, நமக்கு தெரியாம யார் அன்சித்தாட்ட சொல்லிட்டு இருக்காரு, நமக்கு இங்க இருந்து பார்க்க தெரிய மாட்டேங்குது, உள்ள இருந்து பார்த்தா தெரியுது Arun தான் இருக்கிறதுல வேற லெவல் பர்ஃபார்மர்னு சொல்றாங்க. அப்போ சைட்ல இருந்து ஆனந்தி சொல்றாங்க, அங்க எல்லாருமே அப்படி தாண்டி பாய்ஸ் டீம் எப்பவுமே அப்படிதான் இருக்கும், வேற லெவல்ல ஃபன் பண்ணுவாங்க, நமக்கு இங்க இருந்து பார்க்க தான் டிஃபரெண்டா இருக்கும், நம்ம கிட்ட தான் கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்காங்க, ஆனா ஆண்கள் போய் பார்த்தா சூப்பரா இருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா அன்சிதா வந்து போன வாரம் போயிட்டு வந்தப்போ ஆண்கள் அணியை ரொம்ப பெருமையா பேசினாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம அன்சிதா அந்த இடத்துல பாராட்டியிருந்தோம். ஏன்னா அங்க போய் தனி பெட் கேட்கல, டபுள் பெட்லேயே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க, எதுவும் இல்லாம நடுவில் மட்டும் பில்லை போட்டு கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம ஆண்கள் பண்ற ஃபன்னுக்கெல்லாம் உட்காந்து பயங்கரமா சிரிக்கிறது வாங்குறேன்னு சொல்லிட்டு செம்ம ஜாலி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க எடுத்து சொல்லியிருப்பாங்க, ஆண்கள் ரொம்ப கேர் பண்ணிக்கிட்டாங்க, ரொம்ப பாசம் தெரிவிச்சாங்கன்னு சொல்லிட்டு அன்சிதா அப்போவே தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் நேற்று நைட்டு உட்காந்து ஆனந்தி சொல்லிட்டு இருக்காங்க, Arun வேற லெவல், Arun எப்படி பெர்ஃபார்ம் பண்றாரு தெரியுமா, அந்த வீட்டுக்குள்ளே ஆண்களே பார்க்க போனா Arun தாண்டி செம்ம என்டர்டெய்னரு, விஜய் விஷாலோட Arun தாண்டி என்டர்டெய்னர்னு சொல்றாங்க. நமக்கு ஒரு மாதிரி சிரிப்பு வந்துச்சு. நோ என்னடா பண்ற நீ, எனக்கு ஒண்ணு விளங்கலையே, நான் என்ன பண்ற அப்படி? ஒரு வருஷம் வந்து அந்த 4 நாள் அவங்க கூட கண்டென்ட் பண்ணாங்க, 5 நாள் கிரஷ்ன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஆனந்தி 2 நாள் தான், இந்த ராஜாங்க டாஸ்க் 2 நாள் தான், 2 நாள்ல ஒன்னு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்ல வச்சிட்டேன். பெர்ஃபார்மர் எனக்கு தெரிஞ்சு Arun தான் வேற லெவல் பெர்ஃபார்மர்னு சொல்ற அளவுக்கு வச்சிட்டேன். அதுவும் என்டர்டெய்னரா இருக்கிறதுல மரண மாசான என்டர்டெய்னர் Arun தான் சொல்லி சொன்னோன்னே அன்சித் அங்க இருந்து ஏய் விஜய் விஷாலாம் இந்த டாஸ்க்ல பெருசா என்டர்டெயின் பண்ணவே இல்லை, எனக்கு தெரிஞ்சு Arun தான் மாஸ் அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. எனக்கு ஒண்ணு விளங்கலையே, Arun அப்படியே பட்டைய கிளப்புறாரு, பண்றாரு இல்லைன்னு சொல்ல, டாஸ்க் நல்லா தான் பண்றாரு, ஆப்போசிட்ல இருக்காலும் இம்ப்ரெஸ் ஆகுற அளவுக்கு அவருக்கு பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி நமக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நேற்று நைட் கல்யாணமே பண்ணி முடிச்சிட்டாங்க. சோ அந்த வகையில் ஆனந்தி வந்து இன்னொரு டாபிக் சொல்றாங்க, விஜய் விஷால் என்டர்டெய்னரா இந்த இதுல எதுக்கு தர்றானா, அவன் லவ் கண்டென்ட்டுக்குள்ள போயிட்டான், அந்த லவ் டாபிக் விட்டு வெளியே வந்தா தான் நல்லா இருக்கும், விஜய் விஷாலும் தர்ஷிக்கும் அந்த கண்டென்ட்டுக்குள்ள இருந்து வெளியே வரணும், அது நல்லா இல்லை அப்படின்னு மாதிரி சொல்றாங்க.
அதை தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு ஒரு வாரம் பண்ணா நல்லா இருக்கும், 2 வாரம் பண்ணா நல்லா இருக்கும். இல்லை அந்த லவ் கண்டென்ட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்றீங்க, கொஞ்சம் ரெண்டு பேருமே மியூச்சுவலா போயிட்டு ரெண்டு பேரும் அந்த கண்டென்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரிவிச்சிருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் Tharsika தான் விஜய் விஷால போட்டு துரத்து துரத்து துரத்துறாங்க. விஜய் விஷால் எங்க போய் நின்னாலும் தேடி போயிடுறாங்க. அவன் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அங்க போய் நின்று ஏதாவது பேசுறது வாங்குறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி விஜய் விஷால போட்டு துரத்து துரத்துன்னு துரத்திட்டு இருக்காங்க. அது நமக்கு நல்லாவே தெரியுது. அது எனக்கு தெரிஞ்சு தர்சிகாவுக்கு தான் மிகப்பெரிய கெட்ட பேர். அதை தான் அங்க ஆனந்தி சொல்லிட்டு இருக்காங்க. அது எனக்கு என்னமோ Tharsika அதெல்லாம் கட் பண்ணணும், அது பண்ணலன்னா நல்லதுக்கு இல்ல, அவங்களுக்கான இது அடி வாங்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் நாங்களும் சொல்றோம். ஒன்னு டாஸ்க்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க, இல்ல கேம்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க, இல்ல ரெண்டையும் சேர்த்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஆனா இந்த லவ் கண்டென்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி அதுல சர்வே ஆகலாம்னு நினைச்சீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. இப்ப எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் Tharsika வெளியே போகும்போது இதான் சொல்லி புலம்பிட்டு போவாங்க. நான் என்ன பண்ணேன்னு தெரியல, நான் 200% போட்டேன், ஆனா வீட்டுக்குள்ளலாம் இன்னும் ஒண்ணுமே பண்ணாம நிறைய பேர் இருக்காங்க. யாரு கண்டிப்பா சௌந்தர்யா வச்சு குறி வச்சு பேசுவாங்கன்னா இவங்களுக்கு எப்பவுமே வன்மம் தானே. ஏன்னா இவங்க வீட்டுக்குள்ள வெட்டி முறிக்கிற மாதிரியும் அடுத்த ஆட்கள் ஒரு ஆணியும் புடுங்காத மாதிரி தான் இவங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் எவிக்ட் ஆகி போகும்போது கண்டிப்பா இந்த ஒரு டாபிக்கை சொல்லுவாங்க. பட் அதான் சொல்றேன், இந்த லவ் கண்டென்ட் விட்டுட்டு டாஸ்க் சண்டை அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பயங்கரமா இறங்கினாலே சூப்பரா இருக்கும். ஆனா இவங்க எதுக்கு இந்த லவ் கண்டென்ட் இப்படி விழுந்தாங்கன்னு தெரியல. அதான் ஆனந்தி அங்க சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தத்துல வீட்டுக்குள்ளே அது தப்புன்னு தெரிய ஆரம்பிச்சு எல்லாருக்கும். அது அது என்னமோ நடக்கட்டு பார்க்கலாம், அது எங்க போய் முடியும்னு சொல்லி பார்க்கலாம். சோ அடுத்ததை பார்த்தீங்கன்னா காலங்காத்தால வீட்டுக்குள்ள இன்னொரு டாஸ்க் வச்சிருக்காங்க. என்னன்னா வீட்டுக்குள்ள யார் வந்து இண்டிவிஜுவல் கேம் ஆடுறா, யார் வந்து டீம் கேம் ஆடுறா, யார் வந்து இன்னும் கேமே ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னு மாதிரி கேட்கறாங்க. இதுல முக்காவாசி பேர் இண்டிவிஜுவல் கேம் ஜாக்லினுக்கு முத்துக்கும் தான் கொடுக்குறாங்க. முத்து வந்து டீமை பத்தி யோசிக்க மாட்டேங்கான், ஃபுல் அண்ட் ஃபுல் அவன் இண்டிவிஜுவல் மட்டும் தான் யோசிக்கிறான், அவனுக்கான கேம் ஆடுறான், அதுக்கப்புறம் கடைசியா மட்டும் தான் டீமை யோசிக்கிறான்னு சொல்றாங்க. இந்த இடத்துல நான் ஒன்னு சொல்லி ஆகணும். எனக்கு தெரிஞ்சு அப்படி அந்த ஒரு பாயிண்ட் சொன்னாங்களா விஜய் விஷால் இந்த பாயிண்ட் அழுத்தி சொன்னா நினைக்கிறேன். அந்த பாயிண்ட்டை சொல்றவங்க தான் முட்டை பசங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த வீட்டுல கப்பு ஒருத்தருக்கு தான். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 70 நாளுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இந்த கண்டென்ட் காணாம போயிடும். இந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படிங்கிற கண்டென்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு 70 நாளுக்கு அப்புறம் காணாம போயிடும். ஏன் அப்படி சொல்றேன்னா வெளியே ஒரு போர்டு வச்சிருக்காங்கல்ல, அந்த போர்டுல வந்து வெறும் 10 வாரத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. 10 வாரத்துக்கு தான் ஆண்கள் மார்க் எடுக்கிறாங்க, பெண்கள் மார்க் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இன்னும் கரெக்டாக ஒரு 30 நாளுக்குள்ள அந்த இது காணாம போயிடும். ஒரு 4 வாரம் வச்சுக்கோங்களேன், ஒரு 3ல இருந்து ஒரு 4 வாரத்துக்குள்ள அது 4 வாரம், அதான் 4 வாரத்துக்கு அப்புறம் அந்த போர்டு காணாம போயிடும். அந்த போர்டு காணாம போன அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஆண்கள் பெண்கள் அந்த கான்செப்ட் போய் எனக்கு தெரிஞ்சு மொத்தமா ஆடுங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ இந்த டீம் ஒர்க்கெல்லாம் நீங்க பேச முடியாதுல்ல. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே இது ஒரு இண்டிவிஜுவல் கேம் பிளே மட்டும் தான். நீங்க டீமாவே இருந்தாலும் உங்களுக்கான தனிப்பட்ட கேமை காட்டினா மட்டும் தான் நீங்க சர்வே ஆக முடியுங்கிறது தான் உண்மை. ஸோ அதான் முத்து புரிஞ்சுக்கிட்டான். நல்லா ஒண்ணு பாருங்களேன், முத்துக்கு வாரம் வாரம் எவ்வளவு நெகட்டிவ் வந்தாலும் சரி, இல்ல டெய்லி காலைல வச்சிருக்க ஆக்டிவிட்டியில எவ்வளவு நெகட்டிவ் வந்தாலும் சரி, அவன் அது பெருசா மைண்ட் பண்ணிக்கவே மாட்டேங்கான், பெருசா மைண்ட் பண்ணவே மாட்டேங்கான். இப்ப கூட பாருங்க, நிறைய பேர் இண்டிவிஜுவல் பிளே அவன் தனி கேம் அவன் மட்டும் ஆடுறான், டீமை பத்தி யோசிக்க மாட்டேங்கான், ஒரு மாதிரி தனியா செல்ஃபிஷ் கேம் ஆடுறான்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அவன் அது பெருசா பேசினான்னா இல்லவே இல்லை. அவன் என்ன சொல்றான் தெரியுமா, ஓகே இது அவங்கவுங்க மைண்ட் செட்டு, என் மைண்ட் செட் எனக்கு தெரியும், நான் எப்படி கேம் ஆடுறேன் எனக்கு தெரியும், இவங்க என்ன காப்பாற்ற போறது இல்லை, மக்கள் தான் என்ன காப்பாற்ற போறாங்க. ஸோ இவங்க என்னமோ சொல்லிட்டு போறாங்க, இவங்க நான் சொல்றத நான் மைண்டே பண்ண மாட்டேன்னு சொல்றான். ஸோ இந்த மைண்ட் செட் இருந்தா மட்டும் தான் அந்த கேம்குள்ள ஜெயிக்க முடியும். இப்போ ஜாக்லின் எடுத்துக்கோங்களேன், ஜாக்லின் கூட ஒரு சில இடங்கள்ல ஏடா இது வரைக்கும் டீம் ஒர்க் டீம் ஒர்க் நீங்க இப்போ இண்டிவிஜுவல்னு சொல்றீங்க, என்னடா சொல்ல வரீங்க, எனக்கு புரியலடா, நீங்க வாரம் வாரம் என்ன மட்டும் ஏதாவது சொல்லிட்டே இருக்கீங்களாடா அப்படின்னு ஜாக்லினே கொஞ்சம் மைண்ட் மாறுறாங்க. ஆனா முத்துக்குமரன் ஒரு இம்மியால கூட மைண்ட் மாறல. ஸோ முத்துக்குமரன் தான் இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இண்டிவிஜுவல் பிரேக் கொடுக்குறாங்க. முத்துக்குமரன் ஜாக்லின் மட்டும் தான் இந்த வீட்டுக்குள்ள இண்டிவிஜுவல் ஆடுறது, உங்க ரெண்டு பேர் தான். டீம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய பேருக்கு மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. பட் டீம் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக கவுண்ட் பண்ண முடியாது. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் நான் டீம் காண்டி இதை பண்றேன், டீம் காண்டி அதை பண்றேன்னு சொல்றாங்க. பட் அவங்க டீம் காண்டி பண்றாங்களான்னு கேட்டால் வாய்ப்புகள் கிடையாது. ஒன்று பண்றாங்க, அது தப்பா போற மாதிரியோ இல்ல ரொம்ப நல்லா போற மாதிரி இருந்துச்சு உடனே டீம்னு சொல்லிடுறாங்க. இல்ல அது பண்றது ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்குன்னா உடனே அதுவும் டீம்னு சொல்லிடுறாங்க. இல்ல ஓரளவு நல்ல பேர் கிடைச்சுன்னா அது நானா யோசிச்சேன்னு சொல்றாங்க. மொத்தத்துல டீம் ஒர்க் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள எவனுமே பண்ணல, அதுதான் உண்மை. அது நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அதுதான் உண்மை. அடுத்ததா வீட்டுக்குள்ள இன்னும் கேமே ஸ்டார்ட் பண்ணல அப்படிங்கிறது வர்ஷினிக்கு கொண்டு கொடுக்குறாங்க. முக்கால்வாசி பேர் வர்ஷினிக்கு. அது கரெக்டானு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வர்ஷினிக்கும் கொடுக்கலாம், அடுத்ததா Tharsika கொடுக்கலாம். Tharsika எப்படி கொடுக்கலாம்னா ஸ்டார்ட் ஆன கேம் அணைஞ்சிட்டுன்னு சொல்லி கொடுக்கலாம். ஏன்னா முதல் 2 வாரங்கள் மெழுகுவர்த்தி அப்படியே எரிஞ்சிச்சு, கப கபன்னு எரிஞ்சப்ப நான் இது பத்தி எரிய போது நினைத்தா மெழுகுவர்த்தி அப்படியே உருகி போயிட்டு இப்போ மெழுகெங்கானோ திரியங்கானோ காணாமே போச்சாள். அதனாலதான் வீட்டை விட்டு Tharsika வெளியே போக போறாங்க அப்படிங்கிறது ஒரு கண்டென்ட்டா வந்துட்டு இருக்குது, ஒரு டாபிக்கா வந்துட்டு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு போர் தான் ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு போர் தான். ஆனால் இன்னொன்று சொல்லி ஆகணும், Arun அந்த லெவலுக்கா பர்ஃபார்ம் பண்றாரு, அந்த லெவலுக்கா கண்டென்ட் கொடுக்குறாரு. வார வாரம் Arun கூட கண்டென்ட் பண்றவங்க எல்லாருமே வார வாரம் Arun எப்படி பாராட்டினா எனக்கு தெரியல அது எப்படி ஹார்லி அங்கே கோப்பட மாட்டாங்க. ஏன்னா ஆனால் ஆனந்தி ஒன்று தப்பாக பேசல, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிறாங்க, பர்ஃபார்ம் வேற லெவலில் பண்ணுறாங்க. யூ பாய்ஸில் பார்க்க போனாலும் இவர் தான் சூப்பரான பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இது தப்பாலாம் நம்ம மீன் பண்ணி பேசக்கூடாது. பட் இருந்தாலும் நான் கேட்கறதுன்னா இவங்க எல்லாருமே ஒரு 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 டைம்ல வந்து Arun திட்டின ஆட்கள் தானே. இப்போ வர்ஷினி எடுத்துக்கோங்க, Arun திட்டின ஆட்கள் தான். ஆனந்த் எடுத்துக்கோங்க, வருண திட்டின ஆட்கள் தான். சரி, Arun திட்டின ஆட்கள் தான். இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, Arun கூட சேர்ந்தோடனே Arun super, Arun best performer கொடுக்கும்போது அப்போ அருணுக்கான கண்டென்ட் ஏதோ ஒன்று வீட்டுக்குள்ள இருக்கு. நம்மளே லைவ்ல பெருசா நோட் பண்ணாத லெவலுக்கு ஒரு கண்டென்ட் வீட்டுக்குள்ள இருக்கு போய் தான் அந்த கண்டென்ட் மூலமா பெஸ்ட் வாங்கிட்டு இருக்கான். மொத்தத்தில் அது நல்லதான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு நல்லதான். அவன் சர்வே ஆக போறான், இவங்க எல்லாம் மைலேஜ் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. மொத்தத்தில் இன்னைக்கான எபிசோட முடிச்சிட்டாங்க.